இரவில் ஏன் நகம் முடி போன்றவற்றை வெட்டக்கூடாது? அறிவியல் உண்மை. பொதுவாக பல வீடுகளில் இரவில் நகம் வெட்டக்கூடாது என்று கூறுவதுண்டு. ஏன் என்று கேட்டால் வெட்டக்கூடாது என்றால் வெட்டக்கூடாது, அவ்வளவுதான் என்று கூறுவார்கள். நம் முன்னோர்கள் மூடர்கள் அல்ல. அவர்களின் ஒவ்வொரு செயலிற்கு பின்பும் ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்கின்றது. நம் முன்னோர்கள் ஏன் அப்படி சொன்னார்கள் என்று தெரிஞ்சுக்க மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்று போல அந்த காலத்தில் இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எதுவும் கிடையாது. சிறு விளக்குகளின் ஒளியை கொண்டே அனைவரும் வாழ்ந்தனர். அப்படி இருக்கையில் இரவு நேரத்தில் நகம் முடி போன்றவற்றை வெட்டும்போது அது காற்றில் பறந்து சென்று உணவில் விழுந்துவிட்டால் அதை அவ்வளவு எளிதில் கண்டறிய முடியாது. நகமோ முடியோ விழுந்த உணவை அப்படியே உண்டால் வயிற்று உபாதைகள் வரக்கூடும். இதனால் இரவு நேரங்களில் நகம் மற்றும் முடியை வெட்ட வேண்டாம் என்று கூறினர். ஆனால் ஆன்மீக ரீதியாகவும் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பொதுவாக விளக்கு வைத்த பின்பு எதையும் பிறருக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் மகாலட்சுமி நம்மை விட்டு சென்று விடுவாள் என்றொரு நம்பிக்கை இன்றளவும் இருக்கின்றது. பிறருக்கு பொருளை கொடுத்தாலே மகாலட்சுமி சென்று விடுவாள் என்றால் நம் உடலில் ஒரு அங்கமாய் விளங்கும் நகமும் முடி போன்றவற்றை நம் உடலை விட்டு நீங்கினால் மகாலட்சுமி நம்மிடம் தங்க மாட்டாள் என்பதால் இரவு நேரங்களில் நகம் முடி போன்றவற்றை வெட்டக்கூடாது என்று கூறுவர். இதே காரணத்திற்காகத்தான் வெள்ளிக்கிழமையும் நகம் முடி போன்றவற்றை வெட்டக்கூடாது என்றும் கூறுவர். இப்படி நம் முன்னோர்கள் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒவ்வொரு செயலிற்கு பின்பும் ஒரு காரணத்தை வைத்துள்ளனர். அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நடப்பதே சிறந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.